ஆபிரகாமுக்கு கர்த்தர் திடீரென்று ஒரு சோதனை நியமிக்கிறார். நமக்கு புரியவில்லை ஏன் இந்த சோதனை என்று. ஏற்கனவே ஒரு சோதனை, இருபத்தஞ்சு வருஷம் காத்திருக்க வைக்கிறார். அந்த காத்திருப்பின் பீரியட்ல தான் இந்த ஆகார்ட்ட எல்லாம் போக வேண்டி இருந்துச்சு. காத்திருக்க வைக்கலன்னு இப்படி ஒரு பிரச்சனை வந்திருக்காதே. பல நேரத்துல இந்த காத்திருக்கிற காலத்துல தான் ஆண்டவரே நான் இப்படி எல்லாம் போயிட்டு இருக்கிறேன், எனக்கு லைஃப்ல இதெல்லாம் ஃபர்ஸ்டே நடந்திருந்தா அந்த பிரச்சனையே வந்திருக்காதே ஆண்டவரே. நமக்குள்ளே அந்த ஒரு புலம்பலும் கேள்வியும் வருவது உண்டு. அதுவே ஒரு பெரிய சோதனை, அதுவே ஒரு பெரிய டாஸ்க். ஒன்னு ரெண்டு வருஷம் இல்ல, டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் அதை கம்ப்ளீட் பண்ணி முடிச்சாச்சு. இனி பிரச்சனை இல்லைன்னு இருக்கும்போது இந்த காரியங்கள் நடந்த பின்பு, ஆதியாகமம் இருபத்தி ரெண்டு ஒன்று, இந்த காரியங்கள் நடந்த பின்பு கர்த்தர் ஆபிரகாமை சோதித்தார் இருக்கும். ஆபிரகாம் வந்து கர்த்தர் செட் பண்ண ஆபிரகாமின் சோதனையின் பாதையை விட்டு த்ரீ டேஸ் டிராவல் பண்ண எவ்வளவு தூரத்துல இருக்கணுமோ அவ்வளவு தூரத்துக்கு ஆபிரகாம் தள்ளி இருக்கிறார். அங்கே இருந்திருந்தா பிரச்சனை வந்திருக்காது. கர்த்தர் அவனை கண்டிப்பாக போக வைக்கிறார். சில பாதையில கண்டிப்பா நம்மளை டிராவல் பண்ண வைப்பார், போய் ஆகணும். இப்ப ஆபிரகாம் புறப்பட்டு போகிறான். அந்த நைட்டு தூங்கும் போது நிம்மதியா வீட்டுல சாப்பிட்டுட்டு, ஏன்னா அந்த ஒரு ஒரு பெரிய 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 பிரச்சனை அங்க சால்வ் ஆயிருக்கு. அந்த ஃபேமிலியில ஒரு பெரிய இஷ்யூ சால்வ் ஆயிருக்கு. என்ன இஷ்யூன்னா ஆகார் இஸ்மவேல் இஷ்யூ. வீட்டுல அதனால ஒரு சின்ன மன வருத்தங்கள், சலசலப்புகள், நிம்மதி இல்லை, சமாதானம் இல்லை. அந்த பிரச்சனையே அங்க சால்வ் ஆயிருக்கு. ஒரு பெரிய பிரச்சனை சால்வ் ஆகி அப்ப நைட்டு டின்னர் ரொம்ப சந்தோஷமா சாப்பிட்டு இருப்பாங்க. ஆபிரகாமுக்கு சந்தோஷமா சாப்பிட்டாருன்னு தெரியாது, ஆனா சாராள் ஈசாக்கெல்லாம் ரொம்ப ஜாலியா சந்தோஷமா, சரி பரவாயில்ல, என்ன இருந்தாலும் கொஞ்சம் வருத்தம் இருந்தாலும் வீட்டுல இனி நமக்கு எந்த தொந்தரவும் கிடையாது. ஆபிரகாம் நிம்மதியா சாப்பிட்டுட்டு இருப்பார். திடீர்னு ஆண்டவர் சொல்றார், நீ கிளம்பு, உனக்கு ஒரு பெரிய பிரச்சனையை சோதனையா வச்சிருக்கிறேன், நீ மகனை கூட்டிட்டு போ அப்படின்னு. நல்லா புரிந்து கொள்ளுங்கள், ஆண்டவருக்கு எப்பவுமே நம்மை குறித்த தேவனுடைய எண்ணத்துல பெரிய எண்ணம் என்ன தெரியுமா? என் வாழ்க்கையில அது நடக்கணும் இது நடக்கணும் என்பது மட்டுமல்ல, நான் அவரோடு இருக்கணும்.